இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட தாள்கள் மட்டும் கிடையாது, ஒரு ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றி எது பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஃபஸ்ட்டு இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது மே மாதமானது 5வது மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மே மாதத்தில் நிறைய முக்கியமான நாட்கள் வரும். அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான நாள் தற்போது மே மாதம் 12ஆம் தேதி வர இருக்குது. அன்று தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் மாதமான சித்திரையுடைய 29ஆம் நாள் கிழமை வந்து அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கரெக்டாக திங்கக்கிழமை. இந்த நாள் அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நாள் பிரபஞ்சத்தில் மிகவும் நிலவு பிரகாசமாக தெரியும். அப்படின்னா இந்த நாள் பௌர்ணமியான்னு கேட்டிங்கன்னா ஆமாம், பௌர்ணமி தான். வரக்கூடிய இந்த பௌர்ணமி மற்ற பௌர்ணமி காட்டிலும் அதிக பிரகாசமாக தெரியும். காரணம் என்னென்னா சித்திரை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமி விட அதிக மடங்கு பலன் சித்ரா பௌர்ணமியில் இருக்குது. இந்த சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கம் ஏற்படும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். விருச்சிக ராசியில் பிறந்த நேயர்கள் உங்களோட ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படுங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப இந்த பௌர்ணமியிலிருந்து நடந்து பலன் பெறுங்க. கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். கிரகநிலைகள் உங்களுக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் கிரகநிலைகள் பொறுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்களுக்கான பலனை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த பௌர்ணமி ஒரு சாதாரண பௌர்ணமி கிடையாது. இது மகா சக்தி வாய்ந்த சித்ரா பௌர்ணமி. இந்த சித்ரா பௌர்ணமியில் கர்ம வினைகள் தீர நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு ஆன்மீக பரிகாரமானது இருக்குது. முதல்ல உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்கிறேன். முதல்ல பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கான பலனை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக டீட்டெயிலாக பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி தினம் சிறப்பு என்றால் தமிழ் மாதங்களில் முதலாவதாக வரக்கூடிய சித்திர மாத பௌர்ணமி மிகவும் அதிசக்தி வாய்ந்த நாளாக நமக்கு சொல்லப்படுது. இந்த வருட சித்திர மாத பௌர்ணமி திதியானது 12/5/2025 திங்கட்கிழமை அன்று வருது. பொதுவாக இந்த பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை தரும் என்று சொல்லப்படும். இந்த சித்திர பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு செய்யுங்க, அம்மன் கோவிலுக்கு செல்லுங்க, உங்களோட ராசிக்கு நல்லது நடக்கும். சித்ரா பௌர்ணமி தினத்தன்று சித்திரகுப்தனை வணங்கி நாம் செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு வழக்கம் இல்லைன்னா இந்த முறை இந்த வழக்கத்தை வைத்துக்குங்க. இது இந்து சாஸ்திரத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஆகவே நீங்கள் செய்த பாவத்திற்கெல்லாம் மனவருந்தி இந்த தினம் சித்திரகுப்தனை நினைத்து ஒரு நிமிடம் மன்னிப்பு கேளுங்க.
செய்த பாவத்தில் கொஞ்சமாவது குறையும். இந்த சித்திர பௌர்ணமி நாளில் சித்திரகுப்தனோடு மன்னிப்பு கேட்டதோடு விடாமல் ஆன்மீக சிறந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த பாவங்கள் எல்லாம் பாதியாக குறையும். பாவங்கள் குறையும் போது வாழ்வில் வரக்கூடிய கஷ்டங்கள் குறைந்து நல்லது நடக்க தொடங்கும். அதுக்கு கர்ம வினைகள் தீர சித்திர பௌர்ணமி வழிபாடு என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் பௌர்ணமிக்காக ஒரு விளக்கேற்றி கற்பூர ஆராத்தி காண்பித்து வழிபாடு செய்யணும். அப்புறம் சின்னதாக ஒரு பாயாசமாவது செய்து வைத்து வழிபாடு செய்யணும். இல்லை உங்களுடைய வீடுகளில் தடபுடலாக ஏதாவது செய்ய முடியும்னா கலவை சாதம் எல்லாம் செய்து வழிபாடு செய்யலாம். மாலையில் பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நான் சொன்ன மாதிரி பூஜையெல்லாம் செய்தீங்கன்னா நல்லது. உங்கள் பூஜை செய்யும் போது அடுத்ததாக நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா இந்த பரிகாரம் தான். மாலையில் பூஜை செய்யும் போது பூஜையில் வாங்கி வைக்க வேண்டிய ஒரு பொருள் இருக்குது, அதுதான் தர்பை புல். இது நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், வாங்கிக்கோங்க. சிறிதளவு இந்த நாளில் தர்பை புல்லை உங்கள் உள்ளங்கையில் எடுத்து வைத்து கொள்ளுங்க. பௌர்ணமி நிலவு உதயமாகக்கூடிய சமயத்தில் நிலவுக்கு முன்பாக நின்று நான் செய்த பாவங்கள்லாம் குறைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி வேண்டுங்க. இனி மனதறிந்து பாவங்கள் செய்ய மாட்டேன், செய்த பாவத்திற்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்து விடு என்று சந்திர பகவானிடம் சொல்லுங்க. இந்த தர்பை புல்லை கையில் வைத்துட்டே சொல்லுங்க. தர்பை புல்லை கையில் வைத்துட்டே சொல்லிட்டு அப்புறம் தர்பை புல்லை கொண்டு வந்து உங்கள் வீட்டு பூஜரையில் வந்து வைத்து விடுங்க. ஒரு தட்டு மேலே தர்பை புல்லை வைத்து பூஜரையில் ஒரு ஓரமாக வைத்து விடுங்க. இதை திங்கக்கிழமை செய்துட்டிங்கன்னா திங்கக்கிழமை இரவு முழுவதும் இது பூஜரையில் இருக்கட்டும். மறுநாள் செவ்வாய்க்கிழமை எழுந்த உடனே அந்த தர்பை புல்லை எடுத்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீர் இருக்குல்ல, அந்த தண்ணீரில் போட்டுருங்க. 10 நிமிடம் கழித்து அந்த தர்பை புல் தண்ணீரில் ஊறி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த தண்ணீரை தலைக்கு குளித்து விடுங்க. இப்படி உங்கள் ராசிக்காரங்க இந்த நாளில் செய்தால் உங்களை பிடித்த கர்ம வினை பாவங்கள் எல்லாம் குறையும். இது ஒரு நம்பிக்கையாக சொல்லப்படுது. ஆன்மீக சார்ந்த இந்த எளிமையான பரிகாரத்தை நம்பிக்கையோடு இந்த நாளில் நீங்கள் பின்பற்றினீங்கன்னா நல்ல பலன் நீங்கள் வந்து பெற முடியும். அதனால் நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இதுதான் ஆன்மீக ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்ட பரிகாரம். இப்போ உங்களோட ராசிக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்ல போகிறேன். ஆக்சுவலி மனதில் சுயநம்பிக்கை அதிகரிக்கிற மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. அதுதான் வந்து உங்களுக்கு மெயினாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். மனதில் சுயநம்பிக்கை எப்படி அதிகரிக்கும், அதை அதிகரிக்கிறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியெல்லாம் செயல்படணும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு இப்போ நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ என்னென்ன பலன்களை பெறுவீங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி இந்த பௌர்ணமியிலிருந்து ஆட்டில் போட்டாலும் அளந்து போட வேண்டும் என்பதுக்கேற்றவாறு எதை செய்தாலும் அதில் உள்ள லாப நஷ்டங்களை கணக்கிட்டு குணத்தோடு செயல்படணும் என்பது ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு ஒரு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி நீங்கள் இந்த பௌர்ணமியிலிருந்து செயல்பட்டீங்கன்னா நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படாமல் தப்பிக்கலாம். மெயினாக வீண் வாக்குவாதங்கள் ஏற்படுவதிலிருந்து உங்களுக்கு பாதிப்பெல்லாம் வந்து அகலும். ஸோ வீண் வாக்குவாதங்கள் இதெல்லாம் அகலும்போது மனதில் உற்சாகமானது ஏற்படும். அதே சமயம் வீண் பகை உண்டாகலாம். அது உண்டாகாமல் இருக்க நீங்கள் நிறைய விட்டு கொடுத்து போகணும் என்பது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நண்பர்களிடம் இருந்து பிரிய வேண்டியது இருக்கோ, அப்படி பிரிய வேண்டியது இருக்கும்போது அதை புரிஞ்சுக்குங்க. இப்போ பிரிகிறது ஏதாவது ஒரு காரணத்துக்காக இருக்கோ, அதையே நினச்சி கவலைப்படாதீங்க. கௌரவ பங்கு ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் கவனமாக செயல்படணும். எல்லாத்துக்குமே இந்த டைம் உங்களுக்கு நல்லதாக இருக்கிறதுக்கு நான் சொன்னது மாதிரி நீங்கள் செயல்படணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் கூட ஏதாவது சிறு சிறு சண்டைகள் ஏற்படலாம். கணவன் மனைவியாக இருக்கக்கூடியவங்க நீங்கள் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகள் பற்றிய கவலை உங்களுக்கு உண்டாகும். சகோதரர்கள் தகப்பனாரிடம் வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் அவங்கக்கிட்ட வீண் வாக்குவாதங்கள் ஏற்படாமல் இருக்க நிறைய விட்டு கொடுத்து போங்க. குடும்பத்தில் இது உங்களுக்கு ஒரு பெரிய டாஸ்காக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் தொழிலில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து வியாபாரத்தில் தேவையற்ற இடர்பாடுகள் ஏற்படலாம். பார்ட்னர்களெல்லாம் மெயினாக அனுசரித்து செல்வது நல்லது. கடன் கொடுக்கும் போதும் சரி, வாங்கும் போதும் சரி, தொழிலில் கவனம் தேவை. வாகன வசதி உண்டாகும். அடுத்தவர்களோட வாக்குவாதத்தை தவிர்க்கிறது நன்மை தரும். நீண்ட தூர தாள்கள்லாம் நல்லவையாக இருக்கும். எதிலும் தொழிலில் நிதானம் வந்து தேவை. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது தாமதப்படும். அதுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இது வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் உத்தியோகத்தில் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த பௌர்ணமியிலிருந்து குறிக்கோளற்ற வீண் அலைச்சல்கள், கூடுதல் உழைப்பு இருக்கும். சக ஊழியர்களோடு சாமர்த்தியமாக பழகுனீங்கன்னா காரிய அனுகூலம் உங்களுக்கு அடைய முடியும். அப்புறம் அலுவலக விவகாரங்களில் சாமர்த்தியமாக நடந்து கொள்ளணும். அப்போ தான் எல்லாவற்றையும் உங்களால் சமாளிக்க முடியும். மேல் இடத்துல கூட மனவிட்டு பேசுவது நல்லது. அப்போ தான் கருத்து வேற்றுமை ஏற்படாமல் தடுக்கும். இல்லைன்னா கருத்து வேற்றுமை ஏற்படும். ஸோ இது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்களுக்கு உங்களோட ராசிக்கு சமையல் செய்யும்போது இந்த பௌர்ணமியிலிருந்து கவனம் தேவை. எதுலையுமே முன் எச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுங்க. இல்லைன்னா ஆபத்துக்களில் வந்து சிக்கிக்குவீங்க. பெரிய பெரிய ஆபத்துக்களில் சிக்காமல் இருக்க பெண்களுக்கு ஒரு எச்சரிக்கையானது சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு வெளிநாடு வாய்ப்புகள் வந்து சேரும். எதிர்பார்த்த தனவரவு கெட்டும். உங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வருவதற்கு சான்ஸ் கிடைக்கும். சான்ஸை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு இந்த பௌர்ணமியிலிருந்து உங்கள் ராசிக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
பயணங்கள் மூலம் காரிய அனுகூலம் உண்டாகும். ஆனாலும் எதிலும் எச்சரிக்கையாக பேசுவது நல்லது. மாணவர்களுக்கு கூட இருசக்கர வாகனங்களை பயன்படுத்தும் போது கவனமாக இருக்கணும். பாடங்களெல்லாம் கவனமாக படிக்கணும். அப்போ தான் நல்ல மதிப்பெண் வந்து பெற முடியும். உடல்நலை பொறுத்த வரைக்கும் தீ ஆயுதங்களெல்லாம் கையாளும் போது கவனமாக இருக்கணும். இதில் தான் உங்களுக்கு ப்ராப்ளம் வர வாய்ப்பு இருக்குது. ஆக மொத்தம் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் தாங்க கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் உங்களை போல் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களெல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்படின்னா எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.